ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னும் ஒரு சில தினங்களில் ஆகஸ்ட் மாதமானது பிறக்க இருக்குங்க. இந்த ஆகஸ்ட் மாதம் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு மாதம் தான். ஏன்னா பல ஆண்டுகளுக்கு பிறகு நவ கிரகங்களுடைய சேர்க்கைகளானது நிகழ இருக்கு. அந்த வகையில் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை ஆடி அமாவாசை, வரக்கூடிய நான்காம் தேதி அன்று நிகழக்கூடிய அமாவாசை மிகப்பெரிய அமாவாசைங்க. சுமார் பத்தாண்டுகளுக்கு பிறகு சனி சுக்கிரனுடைய சேர்க்கையானது இந்த மாதத்தில் வந்து நிகழ இருக்கு. அதாவது அமாவாசைக்கு பிறகு இந்த கிரக சேர்க்கையின் மூலமாக சம சப்தம யோகம் அப்படின்றது ஏற்படுது. அதனால இந்த யோகம் எப்படிப்பட்ட பலன்களை பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் ஏற்படுத்தி கொடுக்க போகுது. குறிப்பாக சொல்லணும்னா இந்த ஒரு யோகம் ஆகஸ்ட் மாதத்தில் மூன்று ராசிக்காரர்களுக்கு மிக அற்புதமான ஒரு பலன்களை எல்லாம் கொடுக்க போகுதுங்க. அதாவது பண மழையானது அவங்களுக்கு வந்து பொழிய ஆரம்பிக்க போகுது. அந்த மூன்று ராசிக்காரங்க யார் யார் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் அடைய போகிறாங்க அப்படின்றத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நவ கிரகங்களில் சுக்கிர கிரகம் ரொம்ப ரொம்ப மங்களகரமான ஒரு கிரகமாக பார்க்கப்படக்கூடியவர். அதாவது அழகு, ஆடம்பரம், செல்வாக்கு போன்றவற்றுக்கெல்லாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் சனி பகவானோடு சேர்க்கையை வந்து ஏற்படுத்துறாரு. சனி பகவான் என்றாலே நம்ம எல்லாருக்கும் தெரியும், ஆயுள் காரகன், கர்ம வினைகளுக்கு ஏற்ப பலன்களை எல்லாம் கொடுக்கக்கூடியவர். அதாவது சனி கிரகத்தை பார்த்து பயப்படாதவர்கள் அப்படின்னு யாருமே இருக்க முடியாது. சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா ரொம்பவே மங்களகரமான ஒரு கிரகம். இந்த ரெண்டு கிரகங்களும் இணையும் பொழுது சம சப்தம யோகம் அப்படின்றது ஏற்பட போகுது. இந்த சம சப்த யோகம் அப்படின்றதன் மூலமா என்ன மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் இந்த ராசிக்காரர்கள் மூன்று பேருக்கும் நிகழப்போகுது அப்படின்றதான் நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பாருங்கள். அந்த மூன்று ராசிகளில் உங்களுடைய ராசியும் ஒன்றாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் ராசி என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் எங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு கிரகங்களுமே ராசியின் மூலமாக மாற்றங்கள் வந்து ஏற்படும். இந்த நிலைகள், சேர்க்கைகள் போன்றவற்றின் காரணமாக சுப மற்றும் அசுப யோகங்களானது ஏற்படும். இது மனித வாழ்க்கையில மிகப்பெரிய தாக்கங்களையும் ஏற்படுத்தி கொடுக்குங்க. அந்த வகையில தான் தற்போது ஆகஸ்ட் மாதத்துல நிகழ இருக்கக்கூடிய இந்த அற்புதமான யோக அமைப்பானது நல்ல ஒரு மாறுதல்களை தான் ஏற்படுத்தி கொடுக்க போகுது. அப்படி என்ன மாதிரியான மாறுதல்களை எல்லாம் ஏற்பட போகுது அப்படின்னு தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். இந்த யோகங்கள் ஒவ்வொரு விதமான ராசிகளுக்குமே தாக்கங்களை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அதுவும் ஒரு சில ராசிகளுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டமானது கிடைக்கிறதுக்கு காரணமாக இருக்க போகுது. முக்கியமாக நிதி நிலையில நல்ல ஒரு முன்னேற்றமானது பார்க்க போறாங்க. இப்போ சனி சுக்கிரனால உருவாகக்கூடிய சம சப்தம யோகத்தின் மூலமாக அதிர்ஷ்டம் பெறக்கூடிய ராசிக்காரர்கள் யார் யார் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் ஆகஸ்ட் மாதத்தில் நுழைய இருக்கக்கூடிய நாம்போ இந்த மாதத்தில் நிகழக்கூடிய சுக்கிரன் மற்றும் சனியின் மூலமாக உருவாகக்கூடிய அற்புதமான யோகத்தின் காரணமாக ஒருவரை ஒருவர் ஏழாம் பார்வையின் மூலமாக பார்க்கதன் மூலமாக இந்த அற்புதமான யோக அமைப்பானது உருவாகி இருக்குங்க. இது மட்டும் இல்லாமல் சிம்ம ராசியில சூரியன், சுக்கிரன், புதன் ஆகிய கிரகங்களுடைய திரிகிரக யோகமும் வந்து ஏற்பட்டிருக்கு. ஸோ இது போன்ற அதிர்ஷ்டகரமான யோகங்கள் மூலமாக என்ன மாதிரியான பலன்களானது ஏற்பட போகுது அப்படின்னு தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த அதிர்ஷ்டத்தின் மூலமாக நல்ல ஒரு பணமழையை பொழியக்கூடிய ராசிகளில் முதலாவதாக நம்ம பார்க்கக்கூடிய ராசி ரிஷபம் ராசி. ரிஷபம் ராசி நேர்களை பொறுத்த வரைக்கும் ஆகஸ்ட் மாதத்தில் உருவாகக்கூடிய சமசப்தம யோகமானது ரொம்ப ரொம்ப பயனளிக்கக்கூடிய ஒரு யோகம் அப்படின்னு தாங்க சொல்லணும். குறிப்பாக எதிர்பாராத அளவில் உங்களுக்கு நிதி நன்மைகளானது ஏற்படுறதுக்கு வாய்ப்புகளானது காணப்படுது. நிறைய பணத்தை இந்த டைம்ல உங்களால் சேமிக்க முடியும். அதே நேரம் நிதி நிலையில நல்ல ஒரு முன்னேற்றமும் உங்களுக்கு வந்து ஏற்படும். இந்த யோக காலத்துல சொத்துக்களை வாங்கவோ விற்கவோ உங்களுக்கு வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கும். ஸோ இது போல பிளானிங் யாருக்கும் இருக்குன்னா இந்த டைமை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. வணிகர்கள் மிகப்பெரிய நிதி ஆதாயங்களை எல்லாம் ஏற்படுத்த கொடுப்பாரு. புதிய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். அதே திருமணமானவர்களாக இருக்கீங்கன்னா உங்களுடைய திருமண வாழ்க்கை ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்குங்க. பணிபுரியக்கூடியவர்கள்லாம் வருமானத்தில் நல்ல ஒரு உயர்வுகளானது ஏற்படுறதுக்கு வாய்ப்புகளானது காணப்படுது. இது மட்டும் இல்லாமல் இந்த ரிஷபம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த டைம் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப மங்களகரமானதாக இருக்க போகுது. அதாவது அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இருக்கக்கூடிய ஒரு மாதங்க. அதாவது மாதத்தினுடைய தொடக்கத்தில் உங்களுக்கு நிறைய பயணங்களானது மேற்கொள்ள வேண்டி இருக்கும். ஆனால் இந்த பயணங்கள் மூலமாக நல்ல நல்ல வாய்ப்புகளும் அற்புதமான நன்மைகளும் வந்து நீங்கள் பெறுவீங்க. இந்த மாதத்தில் ரிஷபம் ராசியுடைய மாணவர்களுக்கெல்லாம் விளையாட்டு மற்றும் தேர்வு தொடர்பான விஷயத்துலலாம் கடினமான உழைப்பு தேவைப்படுது. உழைப்பு, அலைச்சல் இதெல்லாம் அதிகமாக தாங்க உங்களுக்கு இந்த டைமில் இருக்கும். இருந்தாலுமே கூட குடும்பத்தில் பெற்றோர், உறவினர்கள் போன்றவர்களுடைய ஆதரவோடு உங்களால் கண்டிப்பாக இதை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து கொண்டு வர முடியும். அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய ராசி கடகம் ராசி. கடகம் ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த சமசப்தம யோகமானது அதிர்ஷ்டகரமானதாகவே இருக்க போகுதுங்க. இந்த காலகட்டத்தில் அதிர்ஷ்டம் உங்களுக்கு ரொம்பவே ஆதரவாக இருக்கும். அதனால் நீங்கள் செய்யக்கூடிய வேலைகளில் நல்ல ஒரு வெற்றிகளானது உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய மாதமாக இந்த ஆகஸ்ட் மாதம் காணப்படுது. அலுவலக ரீதியாக பணிபுரியக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் இந்த டைமில் நல்ல ஒரு ஆதரவானது கிடைக்கும். அதாவது கூட வேலை செய்யக்கூடியவங்களுடைய ஆதரவு வந்து உங்களுக்கு இப்போ கிடைக்குங்க. ஸோ உங்களுடைய இலக்குகளை எளிதில் வந்து அடைய முடியும். திருமணமானவர்களுடைய வாழ்க்கை அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் வாழ்க்கை துணையினுடைய முழு ஆதரவும் இப்போ உங்களுக்கு கிடைக்கும். மேலும் வேலையில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவையெல்லாம் ஏற்படுறதுக்கு நல்ல வாய்ப்பானது காணப்படுது. மொத்தத்தில் கடகம் ராசி நேயர்களுக்கு இந்த சம சப்தம யோகத்தின் மூலமாக நிதியை பொறுத்த வரைக்கும் வழக்கத்தை விட அற்புதமாகவே வந்து இருக்க ஆரம்பிக்குங்க. இது வரைக்கும் நீங்கள் இழந்தது எல்லாமே இனி வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். மேலும் இந்த காலத்தில் தனஸ்தானத்தை சூரியனுடைய சஞ்சாரம் உங்களுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் புதன் சுக்கிரனுடைய சஞ்சாரமானது பல விதத்தில் உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்களை தாங்க ஏற்படுத்தி கொடுக்க போகுது.
உங்களுடைய கருத்துக்களை மற்றவங்க கிட்ட சிறப்பாக நீங்கள் முன்னெடுத்து வைக்கலாம். மேலும் சொந்தமாக தொழில் செய்யக்கூடியவங்க, வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கெல்லாம் விரும்பிய வெற்றிகளை வந்து பெற முடியும். உறவினர்களோடு இருந்து வந்த கருத்து வேறுபாடுகளும் இப்போ வந்து நீங்க ஆரம்பிச்சிடும். அதே போல படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ரொம்ப ரொம்ப சாதகமான ஒரு காலமாகவே இருக்க போகுது. உங்களுடைய திருமண வாழ்க்கையும் ரொம்ப மகிழ்ச்சிகரமானதாக மாற்றம் பெறும். திருமண முயற்சியில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கும் திருமணமானது நல்லபடியாக நடந்தேறும். சனி மற்றும் சுக்கிரனுடைய சமசப்தம யோகத்தின் மூலமாக அடுத்ததாக அதிர்ஷ்டத்தை பெறக்கூடிய ராசிக்காரங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா துலாம் ராசி நேயர்கள் தாங்க. துலாம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த சமசப்தம யோகமானது நல்ல ஒரு பலன்களை எல்லாம் உங்களுக்கு வாரி வழங்கக்கூடிய நிலையில தான் வந்து காணப்படுது. அதாவது நிதி நிலையில நல்ல முன்னேற்றம் உங்களுக்கு இருக்கும். வாகனம் அல்லது சொத்துக்களை வாங்குவதற்கான வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கும். மேலும் இந்த யோக காலத்துல ஒன்றுக்கு மேற்பட்ட வருமான ஆதாரங்களை எல்லாம் நீங்க பெறுவீங்க. இது வரைக்கும் இழந்த அனைத்தையுமே வந்து மீட்டெடுக்கக்கூடிய காலகட்டங்க. மேலும் நீண்ட நாட்களாக நிறைவேறாமல் இருந்த உங்களுடைய ஆசைகள் இனி ஒன்றொன்றாக நிறைவேற ஆரம்பிக்கும். சமூகத்துல உங்களுக்குன்னு அந்தஸ்தானது உயர்ந்து காணப்படும். அதே போலதாங்க தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் வந்து பார்ப்பீங்க. தொழிலதிபர்களாக இருக்கக்கூடியவங்களாம் நல்ல ஒரு லாபத்தை வந்து பார்க்க முடியும். இந்த காலகட்டத்தில் துலாம் ராசி அன்பர்களுக்கான தைரியம் வந்து அதிகரிக்கும். இதனால எந்த ஒரு பயமும் இல்லாமல் துணிந்து உங்களுடைய வேலைகளெல்லாம் செய்வீங்க. அதாவது எல்லா விஷயங்களையுமே துணிந்து செய்யும் பொழுது உங்களுக்கு பயம் அப்படிங்கிறது இருக்காது. சொல்லப்போனால் இந்த துலாம் ராசி நேயர்களுக்கு வரக்கூடிய இந்த ஆகஸ்ட் மாதத்துல அதிர்ஷ்டத்தின் மூலமாக முழு ஆதரவுமே வந்து கிடைக்க போகுது அப்படின்னு தாங்க சொல்லணும். இது வரைக்குமே நிலுவையில் என்ன ஒரு பணிகளை நீங்கள் வச்சிருந்தாலுமே கூட அதை இப்போ சிறப்பாக உங்களால் செய்து முடிக்க முடியும். நீங்கள் நினைத்த அனைத்துமே வந்து அடையக்கூடிய ஒரு அற்புதமான டைமிங் தான். சுக்கிரன் மற்றும் சனியினுடைய சேர்க்கை மூலமாக உங்களுக்கு அற்புதமான அமைப்புகள் எல்லாம் ஏற்பட்டிருக்கு. அதாவது இந்த மாதத்தில் உங்களுடைய தைரியம் அதிகரிக்கும். கடினமான உழைப்பால் நீங்கள் நிர்ணயித்த மிகப்பெரிய இலக்கை வந்து இந்த டைமில் வந்து அடைய முடியும். மேலும் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் பணியிடத்தில் சிறப்பாக செயல்படுவீங்க. இதனால் மேலதிகாரிகளுடைய பாராட்டுக்களை வந்து நீங்கள் பெற முடியும். இது மட்டும் இல்லாமல் இந்த மாதம் உங்களுக்கு மிக அற்புதமான பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுது. ஒரு சில பிரச்சனைகள் வந்து நீங்கள் எதிர்கொண்டாலுமே கூட நண்பர்களுடைய ஆதரவோட அந்த பிரச்சனைகளையுமே வந்து சிறப்பாக வந்து சமாளிச்சிடுவீங்க. மொத்தத்தில் இந்த மாதத்தில் உருவாகக்கூடிய சம சப்தம யோகமானது துலாம் ராசி என்பர்களுக்கு வீடு மனை வாங்கக்கூடிய அமைப்புகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். அதாவது இதுவரைக்கும் கனவாக இருந்த இந்த விஷயமானது இப்போ நினைவாக போகுது. உங்களுடைய எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் அதில் நல்ல ஒரு லாபம் கிடைக்குங்க. ஒட்டுமொத்தமாக தொழில் செய்யக்கூடியவங்களா இருக்கீங்கன்னா கொடுக்கல் வாங்கல்ல மட்டும் கவனமாக இருந்துக்கோங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சி நிறைந்ததாகவே இருக்கும். இதற்கு எந்த ஒரு பங்கமும் ஏற்படாது.
இந்த பதிவில் ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்த வரைக்கும் சனி மற்றும் சுக்கிரனுடைய சேர்க்கையின் மூலமாக உருவாகி இருக்கக்கூடிய சமசப்த யோகமானது எப்படிப்பட்ட அம்சங்களை எல்லாம் இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கும் ஏற்படுத்தி கொடுத்திருக்கு, அதாவது அந்த அதிர்ஷ்டத்தை பெறக்கூடிய மூன்று ராசிக்காரங்க யார் யார் அப்படிங்கிறத பற்றி எல்லாமே தெளிவாக இந்த பதிவில் நீங்கள் தெரிஞ்சுட்டு இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போன்ற நிறைய சுவாரஸ்யமான தகவல்களானது தினம்தோறும் நம்மளுடைய சேனலில் பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோங்க. இது வரைக்குமே நீங்கள் நம்ம சேனலை பார்க்கல அப்படின்னா மறக்காமல் ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அதில் இருக்கக்கூடிய தகவல்கள் எல்லாம் பிடிச்சிருக்குன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க, அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இது மட்டும் இல்லாமல் இது போன்ற நிறைய சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்போதான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்களை எல்லாமே வந்து உங்களால் உடனுக்குடன் வந்து பார்க்க முடியும். மீண்டும் இது போன்ற சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.